தீபாவளி பலகாரம் என்னென்ன செய்யலான்னு எல்லோரும் லிஸ்ட் எடுத்து வச்சுக்கிங்களா? உங்களோட லிஸ்ட்டில் இந்த பட்டன் தட்டையும் சேர்த்துக்குங்க. நல்ல கிறிஸ்பியான ஹெல்த்தியான பட்டன் தட்டை செய்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு ஒரு மூணு நாலு வாட்டி கழுவி எடுத்துகிட்டு இதை ஒன்று is to two ரேஷியோவில் தண்ணி வச்சு ஒரு அஞ்சாறு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வெந்ததும் இந்த மாதிரி மத்து வச்சோ இல்லை மேஷர் வச்சோ நல்லா மசிச்சு விட்டுடலாங்க. மசிச்சுட்டு இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாங்க. இப்போ இதோட ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டு அதோட ஓமமும் கொஞ்சம் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலையை க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். அதை இடித்து சேர்த்துட்டு இதோட ஒரு ஸ்பூன் அளவு பட்டரும் சேர்த்துட்டு அப்படியே ஸ்மூத்தாக பிசைஞ்சிக்கலாங்க. நான் தண்ணியெல்லாம் சேர்க்காம தாங்க பிசைகிறேன். நீங்கள் பத்தலைனா மட்டும் லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு பிசைஞ்சிக்கங்க. எனக்கு சரியாக இருந்தது, நான் அப்படியே பிசைஞ்சிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்கணும். இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுட்டு கூட உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த உருண்டைகளை உருட்டிக்கங்க. இன்னுமே சின்னதாக கூட உருட்டிக்கலாம். நான் ஒரு மீடியமான சைஸ் தான் உருட்டுறேன். பட்டன் தட்டினாவே ரொம்ப சின்ன சின்னதாக தான் போடுவாங்க. நான் கொஞ்சம் மீடியமான சைஸில் தாங்க உருட்டியிருக்கேன். இப்போ இதை நெய் தடவினா பட்டர் ஷீட்டில் வச்சுட்டு அந்த பட்டர் ஷீட்லேயே கவர் பண்ணி அது மேலே இந்த மாதிரி ஒரு கப்போ இல்லை ஒரு டம்ளரோ வச்சு அழுத்தி விட்டிங்கன்னா அவ்வளோதான். நல்லா தட்டியாச்சு பாருங்கள். இது மாதிரி எல்லாத்தையுமே தட்டிக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் அடுப்பை மீடியமுக்கு கொஞ்சம் கம்மியாகவே வச்சுட்டு தட்டி வச்சுக்கிறது எல்லாமே சேர்த்துட்டு ஒரு நாலு நாளாக சேர்த்து நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் ரெண்டு சைடும் பொரிச்சு எடுத்துக்கலாம். பபுள்ஸ் எல்லாம் அடங்கினதும் எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா ரெண்டு சைடும் கோல்டன் ப்ரௌனில் வந்துடணும். இப்போ இதை எடுத்துகிட்டு நல்லா ஆற விட்டு அப்புறமா நீங்கள் எந்த பாத்திரத்தில் போட்டு வைக்கணுமோ அதில் போட்டு வச்சுக்கங்க. ரொம்பவே நல்ல டேஸ்டியான ஹெல்த்தியான கிறிஸ்பியான பட்டன் தட்டை இது. எல்லா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். உங்கள் தீபாவளி லிஸ்ட்டில் இதையும் சேர்த்துக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.